இறைவனுக்கு வணக்கம். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது சனி பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். இவர்களுக்கு ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திலும் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் உள்ளது. ஆனால் எவ்வ எப்படி இருந்தாலும் எவ்வளவு மன உளைச்சல்கள் இருந்தாலும் பயமில்லாமல் இவர்கள் இருக்கலாம். உத்தியோகத்தில் பலருக்கு குழப்பங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு பலவிதமான மன உளைச்சல்கள் ஏற்படும். நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் சில சமயத்தில் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் சந்திக்க வேண்டி வரும். எவ்வளவு பாதிப்புகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல், அதாவது ஒரு இருட்டு இருட்டு அறைக்குள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த ஒளி வெள்ளத்தினால் அந்த வீடு நிறை நிறைந்தது போல் இவர்களது கஷ்டங்கள் அனைத்தும் வெகு விரைவில் நீங்கிவிடும். அதனால் இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் கண்டிப்பாக வராது என்பது திண்ணமாகும். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டியவர் அரச மரத்து பிள்ளையார் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது பைரவரின் வழிபாடு செய்து கொள்வது சிறப்பாகும். நவக்கிரகத்தில் சனியை வழிபடுவதை விட அவ்வாறு வழிபட வேண்டும் எனில் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போன்ற இடங்கள் சென்று வழிபடுவது சிறப்பாகும். நவக்கிரகத்தில் உள்ள சனியை வழிப வழிபட வேண்டும் என்று பலர் கூறுவார்கள். ஆனால் வழிபடத் தெரியாதவர்கள் நேராக நின்று மேற்கில் சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பார். அவரை பார்த்து நேருக்கு நேராக நின்று வழிபாடு பலர் செய்கின்றனர். அதனால் அவ்வாறு வழிபாடு செய்யாமல் தனியாக நின்று வழிபடுவது சிறப்பாகும். அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வர வழிபாட்டை அதனுடைய அதிதேவதைகள், அதனுடைய கோவில்கள், அதற்கு பதிலாக அவருடைய குருநாதர் இவர்களை போன்று உள்ள தெய்வங்களை வழிபடும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.